ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். 2023 முதல் 2025 ஏப்ரல் மாதம் வரை கேது பகவானின் பயிற்சி பலன்கள். கேது பகவான் பார்த்தீங்கன்னாக்கா பயிற்சி பலன் கால அளவு பார்த்தீங்கன்னா 1.5 ஆண்டு கால அளவுங்க. ஓகேங்களா? அப்போ ஒரு வருடம் 6 மாதம் வரை அவரோட கால அளவு பார்த்தீங்கன்னா, கேது பகவான் எப்பொழுது பயிற்சி ஆகிறார் என்று கேட்டோம்னாக்கா, ஐப்பசி மாதம் 13ஆம் தேதி, ஆங்கில வருடம் 30ஆம் தேதி 10வது மாதம் 2023 திங்கட்கிழமை மாலை 4:40 மணி அளவில் கேது பகவான் துலாம் ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறார். கேது பகவான் பார்வை பார்த்தீங்கன்னாக்கா 3ஆம் பார்வை 11ஆம் பார்வையாகும். கேது பகவான் பார்த்தீங்கன்னா உயிருள்ள காரணியை பிரித்து விடுவார், உயிரற்ற காரணிகள் முடக்கி விடுவார். ஓகேங்களா? தாயார் வழி தோஷத்தையும் சுட்டி காட்டுவார். ஓகேங்களா? அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா புத்திர தோஷம், நாகதோஷம், முன்னோர்கள் தோஷம், தாய் வழி தோஷம், காலசர்ப்ப தோஷம் சுட்டி காட்டுவார். அதனால தான் இவரை வந்து பார்த்தீங்கன்னா மோட்சக்காரகன், ஞானக்காரகன் என்பார்கள். எதுலேயும் எந்த ஒரு விஷயத்திலும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தி அதுக்கு உண்டான பாயிண்டப்பெல்லாம் நம்மளை வழி நடத்தி அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஞானத்தை கொடுத்து, மோட்சத்தை கொடுத்து ஞானத்தை கொடுப்பாருங்க. ஓகேங்களா? நம்மளை கடைசி நம்ம உயிரை கொண்டு போய், இந்த ஆத்மாவை கொண்டு போய் நம்மளை வந்து சேர்த்துறது யாருன்னு கேட்டாக்கா நம்ம ஆத்மாவுக்கு சொந்தக்காரன் பார்த்தீங்கன்னா இந்த ஞானக்காரனாகி மோட்சக்காரனாகி கேது பகவான் தாங்க. இவரின் பார்வையானது பார்த்தீங்கன்னாக்கா 3ஆம் பார்வை 11ஆம் பார்வைன்னு ஆல்ரெடி நம்ம சொல்லியாச்சு. இவரோட பார்த்தீங்கன்னாக்கா இவரோட செயல்பாடு இது ஓகே. ஆனால் இவரோட தன்மைகள், நன்மைகள், இவரோட என்ன நம்மளுக்கு கிடைக்கும் கேது பகவான் மூலியமாக கேட்டோம்னாக்கா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா தியானம் பண்ணக்கூடிய தன்மை கொடுப்பார், தன்மையை உணரச் செய்வார். நம்ம யாருன்னு நம்ம பார்த்தீங்கன்னாக்கா ஆத்ம திருப்தியை நம்ம தியானம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உயிர் புள்ளியில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளை யாருங்கிறத நம்மளை காட்டக்கூடிய ஒரு நபராக இருப்பார் கேது பகவான். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா தொழில்காரத்தை தொட போனாக்கா ஒரு பூஜா ஸ்டோரு, ஒரு மூலிகை பொருட்கள், ஒரு ஆயுர்வேதம், சித்த மருத்துவம், சித்தர்கள் வழிபாடு, கலப்படமே இல்லாத இயற்கை பொருள்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் தாங்க. இன்னும் யாரும் அறியப்படாத ஒரு மூலிகை இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவானால தாங்க அறிய முடியும். அவரோட ஞானமும் அவரோட ஆற்றலும் அவரோட சக்தியும் அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் யாருக்கும் புறப்படாத ஒரு சித்தரோட நம்மளுக்கு அனுகிரகமும் ஒரு அறியப்படாத ஒரு மூலிகையும், ஓகேங்களா, அந்த வேர்களும் அதுக்கு உண்டான ஒரு மூலிகை தன்மைகளும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பினை கேது பகவான் மட்டும்தான் அந்த அமைப்பு கொடுப்பாருங்க. அதே மாதிரி ஒருத்தர் அருள்வாக்கு சொல்கிறோம் அப்படின்னாக்கா அது கேது பகவானோட அனுகிரகம் இல்லாமல் ஒருத்தர் அருள்வாக்கு சொல்ல முடியாது. அவனோட முன்கருமா அவன் யார் என்ன ஏது ஸ்கேன் எடுத்து பார்த்து ஒரு பலன் சொல்லக்கூடிய அளவுக்கு கேது பகவானுடைய ஒரு ஆற்றலும் அவர் அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் இதை சொல்ல முடியும். பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை வளம் எல்லாமே வந்து கேது பகவான் சொல்லியாச்சு. அதில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நூல் சம்மந்தப்பட்டது, பஞ்சு சம்மந்தப்பட்டது, ஓகேங்களா, இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கேது பகவானுக்கு உண்டான ஒரு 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 வழிமுறைங்க. அதே ஒரு பாரம்பரியம், அதே பாரம்பரியம் வந்து ஒரு வைத்தியம் பண்ணுறது, பாரம்பரிய மூலிகை வைத்தியசாலை நடத்துறது, ஓகேங்களா? இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவானோட ஒரு தன்மை தாங்க. கேது பகவான் பார்த்தீங்கன்னா இனவிட்டு இனம் திருமணம், இனவிட்டு இனம் ஒரு பழக்க வழக்கம், ஒரு அந்நிய உண்ணத்தை அதிகப்படுத்துவாருங்க. கேது பகவான் தன்மையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கேது பகவான் துலாம் ராசிலேருந்து கன்னி ராசிக்கு வந்து பயணிக்கிறார் இல்லைங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னாக்கா ஒரு மேச ராசின்னு வச்சுக்கோங்க. அப்போ மேச ராசிக்காரருக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு 6இல் கேது பயணிக்கிறார், அதுக்கு என்ன பலன்? இப்படி பாவக ரீதியாக பலனை பார்க்கக்கூடியதான் இந்த பதிவோட விளக்கத்தோட வீடியோங்க. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் ஒரு நிழல் கிரகம் இல்லைங்களா? அப்போ கேது பகவான் பார்த்தீங்கன்னாக்கா உச்ச வீடு நீச்ச வீடு குறிப்பிட்டு இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சொந்தமாக வீடு அவங்களுக்கு எதுவும் கொடுக்கப்படலைங்க, ஓகேங்களா? ரைட், இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, அதெல்லாம் பார்த்துட்டு டைம் பத்தாது, வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். மிதுன லக்கண மிதுன ராசி நேர்களே, உங்கள் லக்கணத்துக்கு கேது பகவான் கோச்சாரத்தில் நாலா பாவத்தில் கண்ணில் போவதால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நீங்கள் ஒரு அதாவது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பொருளும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் யூஸ் பண்ணுறது அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டல்ல உள்ளதாக நீங்கள் யூஸ் பண்ணுங்க. அதாவது பழைய பொருளாக யூஸ் பண்ணணும். துணி போட்டாலும் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ஒரு மங்கன மாதிரி ஒரு டல்லாகிற மாதிரி நீங்கள் போயிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக ஒன்றும் பாதிக்க மாட்டாருங்க. ஒரு நல்ல அதாவது எந்த அளவுக்கு நீங்கள் உங்களை நீங்கள் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முடக்கி காட்டணும், ஓகேங்களா? முடக்கி காட்டின வரைக்கும் பார்த்தீங்கன்னா தடை தாமதம் இல்லாத உங்களுக்கு பார்த்தீங்கன்னா போகிற அனைத்தும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 2க்கு அவர் 3ல் இருக்கார், ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட முயற்சிகள் பார்த்தீங்கன்னாக்கா அப்பப்போ பார்த்தீங்கன்னாக்கா தடைப்படுத்துவாரா அப்படின்னு கேட்டாக்கா கண்டிப்பாக 2க்கு அவர் 3ல் இருக்கார். அப்போ வந்து தடைப்படுத்த மாட்டார், ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வருமானத்துக்கு வந்து ஃப்ரீயாக விடுவார். பேச்சு இப்போ உங்களோட பேச்சு மூலியமாக வருமானமாக இருக்கட்டும், குடும்ப வருமானமாக இருக்கட்டும், ஓகேங்களா? உங்களோட தனிச்சு செயல்திறனாக இருக்கட்டும், ஆனதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2க்கு அவர் 3 இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக பாதி கொடுக்க மாட்டார். நல்ல முறையாக சிறப்பாக நீங்கள் எப்பயும் போல் உங்கள் வருமானத்தை ஈட்டிட்டு போகிற அளவுக்கு சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் நீங்கள் ராகு கேது விநாயகர்களை வழிபாடுறதும் ஓகேங்களா கால சிறந்தாக இருக்கும். அதாவது ஆத்தங்கரை உள்ள ராகு கேது விநாயகரை அதாவது வழிபடுறதும், ஆத்தங்கரை ஓரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது முருகர் கோயில் இருந்தாலும் சரி, அம்பாள் கோயில் இருந்தாலும் சரிங்க, ஆத்தங்கரை ஓரமாக தண்ணி ஓர அருகாமையில் இல்லை தண்ணிக்கு நடுவில் இருக்கிற விநாயகர் ராகு விநாயகராக இருந்தாலும் சரிங்க, அந்த விநாயகரை கும்பிட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட வருமானங்கள் குறையாது, குடும்பத்தில் குழப்பங்கள் இருக்காது, ஓகேங்களா? அதை நீங்கள் பார்த்து பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னாக்கா 3க்கு 2ல் போயிட்டு இருக்கார், ஓகேங்களா? அப்போ 3க்கு 2ல் போகிறாருன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா வெளியே நீங்கள் சொல்லக்கூடாது, சொல்லிட்டு செஞ்சால் அது சரி வராது, ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3க்கு 2ல் போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இந்த குழந்தைங்க காப்பகம் அந்த மாதிரி இடத்துல இருக்கிற ராகு விநாயகருக்கு வழிபடுறதும், ஓகேங்களா? சிவன் கோயில் அருகாமையில் உள்ள ராகு வழிபடுற அரசு பள்ளிக்கூட அருகாமையில் உள்ள ராகு விநாயகர் வழிபடுறதும் அது மாதிரி வழிபட்டீங்கன்னாவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக வருமானம் அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு முயற்சிகள் தடங்களாகாது. இளைய சகோதர சகோதர நட்பு நல்லா இருக்கும். அவங்களும் இது போல் வழிபட்டாங்கனாக்கா சிறப்பாக இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் இடமாற்றங்களும் அனைத்தும் நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? ரைட்டு. அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னாக்கா இன்னொன்று, அதே மாதிரி குலதெய்வம் கோயில் அருகாமையில் உள்ள பூர்வீக இடத்துல அருகாமையில் உள்ள ராகு விநாயகர் கும்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். ஓகேங்களா? ரைட்டு. அது வந்து 4க்கு 4 இருக்கார் கேது பகவான். அப்போ இந்த மாதிரி அமைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா தாயாருக்கு பார்த்தீங்கன்னா எதுவுமே பார்த்தீங்கன்னா புதுசாக எதுவுமே வாங்கி தரக்கூடாதுங்க. ஓகேங்களா? அதாவது புதுசு வாங்கலாம், யாரோ யூஸ் பண்ணி பார்த்துட்டு எதுக்கோ அது போட்டுட்டு தண்ணியில் நினச்சி அது ஒரு முறைக்கு 2 முறை தண்ணியில் நினச்சி எந்த ஒரு புது ஆடைகளாக இருந்தால் கொடுக்கலாம். எந்த ஒரு பொருளாக இருந்தாலுமே ஒரு 2 முறை 3 முறை ஒரு கை புழங்கி ஒருத்தர் வீட்டில் வச்சிருந்து அது புழங்கி பழசாக்குன மாதிரி கொண்டாந்து தாயாருக்கு கொடுத்தோம்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடு இந்த டைமில் பார்த்தீங்கன்னா வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? இருக்கிற வாக்கில் ஓட்டுக்கணும், புழுதியாக அந்த மாதிரி மங்கனமாக இருந்த வரைக்கும் நல்ல சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வீடு பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் வளைஞ்சி நெளிவாக இருக்கிற பகுதியில் நம்ம வீடு பார்த்தோம்னாக்கா மிக சிறப்பாக இருக்குது. எந்த ஒரு தோஷமும் உங்களுக்கு ஒன்றும் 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 பண்ணாது. அதே மாதிரி உயர்கல்வி உச்சக்கல்வி இது மாதிரி இந்த படிக்கிறவங்க இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களும் இந்த மாதிரி ஒரு கிறிஸ்டின் ஒரு முஸ்லீம் இந்த மாதிரி அருகா அந்த ஸ்கூலில் படித்தாலும் சரி, அந்த கல்லூரியில் படித்தாலும் சரி, இந்த மாதிரி அமைப்பு உள்ள அருகாமையில் அவங்க படித்தாலும் சரி கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஓகேங்களா? அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட உடம்பு சுகபோகம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரெஷ்ஷான ஒரு அதாவது இயற்கையான உணவு வகையை நம்ம சேர்த்திக்கிறோம். அந்த இயற்கையான உணவை சேர்த்துனாலும் ஒரு நாள் கலந்துருக்கணும். அன்னைக்கே பிடிங்கி அன்னைக்கே நம்ம அதை சாப்பிடக்கூடாது. அந்த மாதிரி நம்ம எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உடம்பு ஆரோக்கியத்தை கொடுக்குங்க. ஓகேங்களா? சிறப்பாக இருக்கும். தாயாருக்கு நல்லா இருக்கும், நம்ம உடம்புக்கு நல்லா இருக்கும். அது மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 5க்கு அவர் 12ஆம் இடத்துல போகிறார். அப்போ 5க்கு 12ஆம் இடத்துல போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அதாவது நம்ம இப்போ குழந்தைங்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஃபாரின் அனுப்புகிறோம், வெளியூர் அனுப்புகிறோம், வெளிநாடு அனுப்புகிறோம், இது ஊர் விட்டு ஊர் அனுப்புகிறோம், இந்த மாதிரி இருக்கிறோம், இந்த மாதிரி ஒரு அரசியலில் பயணிக்கிறோம், ஒரு கலைத்துறையில் பயணிக்கிறோம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி பயணிக்கிற ஒரு அதாவது இந்த மாதிரி பயணிக்கிற ஆளுங்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு அதாவது அப்போ அப்போ என்ன எந்த மாதிரி அமைப்பு இந்த மாதிரி பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு கேட்டோம்னாக்கா, அதாவது கடை வீதியில் உள்ள ராகதி விநாயகர் வழிபடுறது புதுசாக கும்பாபிஷேகம் நடக்குது பார்த்தீங்களா? அந்த புதுசாக கும்பாபிஷேகம் நடக்கிற ஒரு மண்டல பூஜை நடக்குது பாருங்க. அந்த ராகதி விநாயகரை வழிபட்டா போதுங்க. அந்த வழிபட்டுக்கிட்டு அந்த மண்டல பூஜை முடிக்கிற வரைக்கும் நீ இருந்தாலும் சரி, மண்டல பூஜை நீங்கள் ஒரு உறுப்பினராக சேர்ந்து ஒரு மண்டல பூஜை ஒரு கட்டளை நீங்கள் நடத்தி கொடுத்தாலும் சரி, அந்த கோயிலுக்கு தொடர்ச்சியாக நீங்கள் போனீங்கன்னாவே உங்களுக்கு ஓரளவு பார்த்தீங்கன்னா இதில் தடங்கள் ஏற்படாதுங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, ஜோதிடம் ஒரு மாந்திரிகம் இந்த மாதிரி செயல்பட்டு இருக்கிறவங்களுக்கும் ஒன்றும் பாதிப்பு இல்லை. அவங்களும் சிறப்பாக போயிட்டு இருக்கு. அவங்களுக்கு இது அணுகுனாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும் அவங்களுக்கு. ஓகேங்களா? ரைட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல சித்திரர்கள் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். ராகுகேது விநாயகர் ரொம்ப வழங்குறது ரொம்ப அதி பயங்கரமாக இருக்கும். அது ராகு டைமில் ராகு யமகண்ட நேரத்தில் கும்பிட்றது மிக கால சிறந்ததாக இருக்கும். ஓகேங்களா? ரைட், இது ஃபாலோ பண்ணிக்கும்போது நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா 6க்கு 11 இருக்கார். ஓகேங்களா? அப்போ 6ஆம் இடத்துக்கு 11 இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ நம்மளுக்கு ஒரு வேலையாட்கள் மூலியமாவோ, ஓகேங்களா, நம்ம சர்வீஸ் மூலியமாவோ, நம்ம போகிற வேலைக்கு போகிற இடத்துலையோ நம்மளுக்கு ஒரு லாபத்தை ஈட்டி கொடுக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாயிண்ட்டை கொடுப்பார். ஓகேங்களா? அப்போ அது பாயிண்ட்டை கொடுப்பாருன்னா எப்படி கொடுப்பாரு அப்படின்னாக்கா, நாம் அந்த வேலையாட்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நாம் வந்து ஒரு கொள்ளு சோறு தானம் பண்ணுறது, ஒரு ராகுகதி விநாயகருக்கு தீர்த்தமும் பிரசாதம் உணவு கூட கொடுக்கறது. ஓகேங்களா? அதே மாதிரி ராகுகதி விநாயகர் துதி நம்ம எனி டைம் பாடுறது. ஓகேங்களா? இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு சர்வீஸ் செய்கிற வேலையாக இருக்கட்டும், வேலையாட்களாக இருக்கட்டும், அவங்களும் லாபமாக இருக்கட்டும், அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். தாய்மா மூலியம் வரக்கூடிய லாபம், வளர்ப்பு தாய் மூலியம் வரக்கூடிய லாபம், நம்ம வேலையாட்கள் வரக்கூடிய லாபம். ஓகேங்களா? இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா நம்ம சிறப்பாக வரக்கூடிய பாயிண்ட்டை நம்ம ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 7க்கு, அதாவது பார்த்தீங்கன்னா 7க்கு 10ஆம் இடத்துல இருக்கார். ஓகேங்களா? அப்போ 7க்கு அவர் 10ஆம் இடத்துல இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது கூட்டாக தொழில் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக அமைச்சு கொடுப்பாருன்னு கேட்டாக்கா அமைச்சு கொடுப்பார். அந்த அமைச்சு கொடுக்கறத பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா கலப்படம் இல்லாத இயற்கை பொருளாக இருந்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. இது வரைக்கும் நீ என்ன தொழிலும் பண்ணிட்டு இருங்க, அது விட வேண்டாம். ஆனால் இதில் நீங்கள் பண்ணக்கூடியது என்னன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பூஜா ஸ்டோர் ஆட் பண்ணலாம், ஒரு மூலிகை பொருட்கள் ஆட் பண்ணலாம், ஆயுர்வேத சித்த மருத்துவம் இதெல்லாம் ஆட் பண்ணலாம், ஒரு சித்திர வழிபாடு, சித்திர புகைப்படம், ஒரு கலப்படமே இல்லாத ஒரு இயற்கை வளமான ஒரு பொருளை அந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ணுறது, அதை வியாபாரம் பண்ணுறது, தொழில் ஸ்தாபனத்தில் வைக்கிறது. ஓகேங்களா? இதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா இல்லை தொழிலுக்கு பார்த்தீங்கன்னா அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அன்றாடம் பார்த்தீங்கன்னா தினசரி நம்ம சித்திர வழிபாடு பண்ணுறது, ராகு விநாயகர் வழிபாடு பண்ணுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கூட்டு தொழிலாக இருக்கட்டும், சமூகத்திலேயா இருக்கட்டும், ஒரு மனைவிக்கு வைத்து கொடுத்த தொழிலாக இருக்கட்டும், ஓகேங்களா, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதுசாக கல்யாணம் ஆகுது, திருமணம் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி வைத்தியங்கள் பண்ண பண்ண பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் நல்லா இருக்கும். அது பார்த்தீங்கன்னா திருமணம் புதுசாக ஆகுது, தடங்கள் ஆகுதுனாக்கா அது என்ன பண்ணுனாக்கா, அதாவது வயதான மூதாட்டிங்க சுமங்கலி இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த சுமங்கலிகளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை உணவை, கலப்படமே இல்லாத உணவை விநாயகருக்கு படைச்சு அவங்களுக்கு நீங்கள் தானம் கொடுக்கணும். ஓகேங்களா? அப்படி தானம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கலப்படம் இல்லாத தடங்கள் இல்லாத திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும், தொழில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னா 8க்கு ஒரு 9ல் போயிட்டு இருக்கார். அப்போ 8க்கு அவர் 9ல் போறாரு அப்படின்னாக்கா உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஊர் விட்டு ஊர் பிழைக்கிறவங்க, ஓகேங்களா, அந்த ஊர் விட்டு ஊர் பிழைக்கிறவங்களும் சரி, ஊர் விட்டு ஊர் போலான் இருக்கிறவங்களும் சரி, இந்த பரிமாற்றத்தில் இருக்கிறவங்களும் சரி, இந்த மாதிரி அமைப்பு எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க உங்களோட குருமார்கிட்ட நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கினாவே போதுங்க, உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், ஒரு அருமையாக ஒரு அற்புதமாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து இந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சேரும் சகுதியும் கொண்ட, ஒரு புல்லும் பொதாரும் கொண்ட, ஓகேங்களா, அருகாமையில் உள்ள ராகதி விநாயகருக்கு சித்திர ஜீவசமாதி இந்த மாதிரி இடத்துல போய் பார்த்தீங்கன்னா ஒரு குருவிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, ஜீவசமாதி வழிபாடு பண்ணுறது, இது அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களை அளவற்ற ஒரு திடீர் ஒரு யோகத்தை கொடுத்துருவாருங்க. ஓகேங்களா? சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? ரைட், ஓகே, அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், சிறப்பாக இருக்கும். அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னாக்கா 9க்கு 8 இருக்கார். ஓகேங்களா? அப்போ 9க்கு அவர் 8 இருக்கிறாருனாக்கா அப்போ திடீர்னு ஒரு தூரத்தை பயணத்தை நம்ம அப்போ அப்ளை பண்ணுறது, திடீர் தூரத்தை பயணம் போகிறது, திடீர்னு ஒரு மொட்டை போட்டுக்கிறது. ஓகேங்களா? இந்த மாதிரி பண்ணுறது. நம்ம தந்தையார் பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு நம்ம ஒரு சொல்ல பிளான் போடாமல் திடீர்னு ஒரு கூட்டு ஒரு ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்கறது. ஓகேங்களா? அப்போ தந்தையாரோட பார்த்தீங்கன்னாக்கா ஊரு டு ஊர், மாவட்டத்துக்கு மாவட்டம் இருக்கிற ஒரு விநாயகர் கோயிலுக்கோ, ராகதி விநாயகர் கோயிலுக்கோ, ஜீவசமாதிக்கோ, சித்திர கோயிலுக்கோ வழிபட்டுட்டு வர்றது, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பெரும் பாக்கியமாக திடீர் ஒரு அதிர்ஷ்டம், திடீர் ஒரு எதிர்பாராத ஒரு நல்ல ஒரு வரவு, நல்ல ஒரு மன நிம்மதி கொடுப்பனை கொடுக்குங்க. ஓகேங்களா? நீ ஃபாலோ பண்ணி மாதிரி சிறப்பாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா 10க்கு அவர் 7 இருக்கார். ஓகேங்களா? அப்போ 10ல் அவர் 7 இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் மொதல் சொன்னது போல தான் இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதை கூட்டாளி மூலியமாக, மனைவி மூலியமாக நாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன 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 பண்ணணும்னா தொழில் செய்கிறதால பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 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 ஆயில் ஹோமம் நடத்துறது, ஒரு சித்திர மூலிகை ஹோமம் நடத்துறது. ஓகேங்களா? ஒரு சித்திரங்களை கூப்பிட்டு வந்து அந்த இடத்துல வந்து பூஜை பண்ணி அன்னதானம் போடுறது. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு பிச்சைக்காரங்களை கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தானம் பண்ணுறது. ஓகேங்களா? தொழில் சார்ந்த பார்த்தீங்கன்னா அவங்க கையால் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தீபயத்தை சொல்கிறது, இதெல்லாம் பண்ண சொன்னாவே பார்த்தீங்கன்னாக்கா அதாவது கேது பகவான் சிறப்பாக கொடுப்பார், சிறப்பாக அள்ளி அள்ளி கொடுப்பார். ஓகேங்களா? அப்போ நம்ம கனரக வாகனம் ஓட்டுற பண்ணுறது. ஓகேங்களா? இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சிறப்பு அம்சம் கொடுப்பார். அந்த தொழிலில் பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை வளம் சேர்ந்ததால சித்த மருத்துவம், காய்கறி, இது இயற்கை வளம், பஞ்சு, நூல், இந்த சம்மந்தப்பட்டது பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பான அம்சம் இருக்கும். ஓகேங்களா? ரைட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 6க்கு 11 இருக்கார். ஓகேங்களா? இப்போ 6ஆம் இடத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஓகே, 11ஆம் இடத்துக்கு 6ல் இருக்கார். சாரி, 11ஆம் இடத்துக்கு 6ல் இருக்கார். அப்போ 11ஆம் இடத்துக்கு 6ல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வரக்கூடிய லாபத்தை பங்கெடுறதுக்கு ஒரு ஆள் வருவாங்க, பிரச்சனைக்கு ஒரு ஆள் வருவாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி ஆளுங்க வரக்கூடாது அப்படிங்கிற இது அந்த மாதிரி நினச்சோம்னாக்கா நம்ம அதை என்ன பண்ணணும், நம்மளை விட வயதில் மூத்தவங்கிட்ட, நாம் வயதானவங்கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்கணும். ஓகேங்களா? நம்மளோட மூத்த சகோதர மனிதர்களை நம்ம குளிர வைக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வயதானவங்களை எந்த அளவுக்கு நம்ம குளிர வைக்கிறோமோ, எந்த அளவுக்கு நோய் நொடிக்கு மருத்துவம் பார்க்குறோமோ, ஒரு சித்த மருத்துவம், ஜீவசமாதி, ஒரு சித்திர வழிபாடு, அந்த மாதிரி ஆளுங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சித்தர் போட்ட அந்த தானம் கொடுக்குறது, இது எல்லாமும் நல்ல ஒரு அம்சம், நல்ல ஒரு வழிமுறை கொடுக்குங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 5க்கு 12, அதாவது 12ஆம் இடத்துக்கு 5ஆம் இடத்துல இருக்காருங்க, கோச்சாரத்தில் போயிட்டு இருக்காரு. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நாம ஊரு டு ஊரு தூரமாக ஏரி விட்டு ஏரி, மாநிலம் மாநிலம் போய் நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சித்திர வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடு பண்ணிட்டு வர்றது. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குழந்தைங்களை கூப்பிட்டு போகிறது. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த சித்திர வழிபாடு, சித்திர கோயில்கள், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ராகதி விநாயகர் கோயில்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கும்பாபிஷேகம், இதுக்காக முன்ன போய் நின்று நான் சின்ன உதவி வேலை செய்கிறது, செலவு பண்ணுறது, இதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு நல்ல நல்ல பயணத்தை கொடுப்பார், சுப விரயத்தை கொடுப்பார், நல்ல தூக்கத்தை கொடுப்பார், நல்ல அருமையான ஒரு சுகபோகத்தை கொடுப்பார். ஓகேங்களா? பார்த்து ஃபாலோ பண்ணி போய் சிறப்புன்னு வாழ்வீங்க. சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான்.
உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முடிவு சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதுல பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல், MA astro. நன்றி, வணக்கம்.